திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய்; pettam mēyttuṇṇum kulattil pirandu nī kuttru ēval eṅgalai kollāmal pōgādu itraip parai koḷvān anru kāṇ கோவிந்தா! எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்தன்னோடு உற்றோமேயாவோம்; உனக்கே நாம் ஆட்செய்வோம்; மற்றைநம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் வரி வரி விளக்கம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, அதிகாலையில் எழுந்து கண்ணனின் பொன் தாமரை கால் வணங்க வந்தோம். உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். உன் தாமரை கால் வணங்குவதே எங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள். pettam mēyttuṇṇum kulattil pirandu nī, பசுக்களை மேய்த்து பால் கறந்து வாழும் ஆயர் குலத்தில் பிறந்த கண்ணா! குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. எங்கள் சிறு விரதத்தை, அதாவது பாவை நோன்பு, நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா! இன்று பறை, அதாவது விரத பலன் தருவாய் கோவிந்தா! எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம். எத்தனை பிறவிகள் வந்தாலும் உன்னோடு இணைந்தவர்களாகவே இருப்போம். உனக்கே நாம் ஆட்செய்வோம். உனக்கே சேவை செய்வோம். வேறு எதற்கும் அடிமையாவதில்லை. மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வேறு ஆசைகள் எதுவும் வேண்டாம். உன்னையே அடைந்து உனக்கே சேவை செய்வதே எங்கள் நோக்கம். இந்த பாசுரத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், சரணாகதி தத்துவம். நான் அல்ல, நீயே எல்லாம் என்ற உண்மையை ஆண்டாள் இங்கு வலியுறுத்துகிறார். பக்தியின் உச்சம், பிறவி பிறவியாக கண்ணனோடு இணைந்து அவனுக்கே சேவை செய்வது. ஆசைகளின் துறப்பு, வேறு எந்த ஆசைகளும் வேண்டாம், இறைவனின் சேவை மட்டுமே குறிக்கோள்.
இந்த பாசுரத்தின் சுருக்கமான விளக்கம். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களாக, அதாவது அணிகலன், ஆடை முதலானவை, இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்து விடு.
ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா.